வணக்கம் நண்பர்களே. 26ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை நேரம் கைது செய்யப்பட்ட டக்ளஸ்தேவானந்தா தொடர்ந்து விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறார். அவர் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தான் விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. 72 மணித்தியாலங்கள் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் அந்த விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. இன்னும் வேணுமாக இருந்தால் இன்னும் கூட நாட்கள் வச்சு விசாரிக்க வேணும் என்று சொல்லி புலனாய்வுத்துறையினர் விரும்பினால் அவர்கள் தங்களுடைய எண்ணத்திலே அதை செய்ய முடியாது. அவர்கள் பாதுகாப்பு அமைச்சிட்ட ஒப்புதல் பெற வேணும். பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சிட்ட ஒப்புதல் பெற்ற பின்பாடுதான் 90 நாட்கள் வேணுமாக இருந்தாலும் வச்சு விசாரிக்கலாம். அப்படி ஒரு சட்ட நுணுக்கம் ஒன்று இருக்கிறபடியால் நேற்றைய தினம் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலாவிடம் புலனாய்வுத்துறையினர் போய் ஒரு கோரிக்கை கேட்டிருக்கணும், ஒரு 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 ரிக்வெஸ்ட் ஒன்று வச்சிருக்கணும். நாங்கள் அவர்களை வச்சு இன்னும் ஒரு நீண்ட நாள் விசாரிக்க வேண்டியிருக்கன்று கேட்டதுக்கு பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் அதை மறுத்திருக்கிறார். நீங்கள் நீதவானிட்ட முதல் கொண்டு போங்க, நீதவான் என்ன சொல்றாரோ நீதிபதியினுடைய கட்டளைக்கு அமைய தொடர்ந்து விசாரணைக்கு உட்படுத்தலாம் என்று சொல்லி இன்றைக்கு அவருடைய விசாரணை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அதை பற்றின செய்தியை இன்றைய பார்க்கலாம். டிசம்பர் மாதம் 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை 2025. Kooththadiveddai அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். டக்ளஸ்தேவானந்தா ஒரு போராட்ட பின்னணியோட வந்தவர், ஆயுதங்களோட வந்துதான் ஒரு ஒரு துணை படை மாதிரி அரசாங்கத்தோட இணைஞ்சு செயற்பட்டு கொண்டிருந்தவர். 95 காலகட்டத்தில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியோட சேர்ந்து அம்மையார் இருக்கைக்குள்ள, சந்திரிகா அம்மையார் இருக்கைக்குள்ள தேர்தல் 98 எல்லாம் அவர் மந்திரியாக இருக்கிறார். அந்த நேரத்திலிருந்து அவர் ஆயுதங்களை வச்சுக்கொண்டு அவருக்கண்டு ஒரு இடம், அவர்களுக்கண்டு சொல்லி ஒரு துணைப்படை ஒன்று இயங்குறதுக்கெல்லாம் அரசாங்கங்கள் அந்த நேரம் அனுமதியை வழங்கியிருந்தது. தொடர்ந்து அந்த அரசாங்கங்கள் எல்லாம் வழங்கியிருந்தது. ஆனோடியால் ஆயுதங்கள் எவ்வளவு எவ்வளவு வச்சிருந்து புழங்கினவை என்றது அடுத்த விஷயம். ஆனால் இப்ப கேள்வி என்னன்னு சொன்னால், அரசாங்கத்தால் வழங்கப்பட்ட பதிவு செய்யப்பட்டு வழங்கப்பட்ட T56 ரக துப்பாக்கி ஒரு 13 ஒரு 6 கைத்துப்பாக்கியும் வழங்கப்பட்டது. இந்த துப்பாக்கிகள் இப்ப எங்கே என்றதுதான் கேள்வி. அப்போ அதுக்கு டக்ளஸ் தேவானந்தாவால் சரியாக மறுமொழி சொல்ல முடியலை. இப்போ கம்பகாவில இருந்து இயங்கிய பாதாள உலக குழுக்களுக்கு தான் இந்த துப்பாக்கியை வழங்கி ஒரு கைத்துப்பாக்கி இப்ப சமீபத்தில் பிடிபட்ட துப்பாக்கியிலிருந்து தான் இந்த விசாரணை வெளியில வந்தது. கம்பகாவில இருந்து இயங்கிய மாக்கன்துறை மகேஷ் என்று சொல்லி ஒருவர் தான் இந்த துப்பாக்கியை வச்சு பாவிச்சவர் என்று சொல்லியும் அவர் இறந்து விட்டார். 2020ஆம் ஆண்டு இறந்து போனார். இறக்குறதுக்கு முன்னம் அவர் சொல்லிக்கொண்ட முறைப்பாடுகளின் அடிப்படையில் இந்த துப்பாக்கி வந்து டக்ளஸ் தேவானந்தாவினுடைய லைசன்ஸ் புறப்பட்ட துப்பாக்கி என்று சொல்லி அறிஞ்சுதான் இன்றைக்கு விசாரணை நடந்து கொண்டிருக்குது. அந்த விசாரணையின் அடிப்படையில் இன்றைய கேட்கணும் அந்த 13 T56 ரக துப்பாக்கி எங்க, இந்த 6 கை துப்பாக்கிகள் எங்கேன்றதுதான் கேள்வியா இருக்கிறது. கேள்வியா இருக்கிற அவரால் அதுக்கு சரியான மறுமொழி சொல்ல முடியவில்லை. 26ஆம் தேதி வெள்ளிக்கிழமை கைது செய்யப்பட்ட டக்ளஸ் தேவானந்தாவை ஒரு 72 மணித்தியாலம் தடுத்து வச்சு விசாரிக்க வேணும் என்று சொல்லி குற்றப்புலனாய்வுத்துறையினர் தங்களுடைய கஸ்டடியில் எடுத்திருந்தவர். இது வழமையாக நடக்கிற ஒரு நடைமுறை தான். இது வந்து பிள்ளையானுக்கும் இப்படித்தான் நடந்தது. முதல் அவரை கைது செய்த பொழுது 3 நாட்கள் 72 மணித்தியாலம் தடுத்து வச்சு விசாரிக்க வேண்டும் என்று சொல்லித்தான் பிள்ளையானையும் வச்சு விசாரித்து அந்த விசாரணை பூர்த்தி அடையவில்லை, தங்களுக்கு திருப்தி கிடைக்கவில்லை, இன்னும் நிறைய கேள்விகள் இருக்கின்றபடியால் கூட நாட்கள் வச்சு விசாரிக்க வேண்டும் என்று சொல்லி தொடர்ந்து இந்த 90 நாட்கள் என்று சொல்லி தொடர்ந்து அப்படியே போய் கொண்டிருக்குது. அதே போல தான் இதுவும் வரும் என்ற மாதிரி இருக்குது. அப்படி ஒரு ஒப்புதலை பெறுவதற்கு தான் நேற்று புலனாய்வுத்துறையினர் முயற்சி செய்திருக்கணும், சிஐடியினர் முயற்சி செய்திருக்கணும். பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலாவிட்டை அணுகி இப்படி எங்களுக்கு போதாது, விசாரணை முடிய இல்லை, அதுக்கு என்ன நீண்ட காலம் எடுக்கும் போல இருக்குது, ஆளை வச்சு விசாரிக்க வேணும், இன்னொரு 90 நாள் அந்த பயங்கரவாத தடை சட்டத்திலே அப்படியே தொடர்ந்து நாங்கள் விசாரணைக்கு உட்படுத்துகிறோம் என்று சொல்லி கேட்டிருக்கிறார். இதுக்கிடையில டக்ளஸ்தேவானந்தா தன்னுடைய தரப்பில இருந்து ஒரு கடிதத்தை வழங்கியிருக்கிறார் அரசாங்கத்துக்கு. அது பொதுமக்கள் பாதுகாப்புக்கு அமைச்சருக்கு வழங்கியிருப்பார். அவருடைய அட்வொகேட் மூலம் அந்த கடிதத்தை வழங்கினதாக தெரியுது. அந்த கடிதத்திலே சில முக்கியமான விடயங்கள் உள்ளடங்கி இருக்கிறதால வேற வழி இல்லாமலுக்கு ஆனந்த விஜயபால சொல்லியிருக்கிறார், அப்படி அவரை 90 நாட்கள் வச்சு விசாரிக்கிறதுக்கு தங்களால் அனுமதி தர முடியாது, அவரை கொண்டு போய் நீதிமன்றத்தில் கொண்டு போய் நீதவானுக்கு முன்னிலைப்படுத்தி, நீதவானிடம் முன்னிலைப்படுத்தி போட்டு நீதவான் என்ன சொல்றாரோ அப்படியே தொடருங்கோ என்று சொன்னதில் இன்றைய தினம், இன்றைய ஞாயிற்றுக்கிழமையா இருந்தாலும் ஞாயிற்றுக்கிழமை என்று பாராமலுக்கு கம்பகாவில் உள்ள ஒரு நீதவானிடம் கொண்டு போய் முன்னிலைப்படுத்தி இருக்கணும். அதுக்கு முடிவுகள் அதுக்கு பிறகு கிடைச்ச தகவல்கள் எப்படி என்று தெரியல, முன்னிலைப்படுத்தப்பட்டிருக்கிறது. முன்னிலைப்படுத்தி போட்டோம். இன்னும் நாட்கள் இருக்குது. 26ஆம் தேதி என்றால் 27, 28, 29ஆம் தேதி வரைக்கும் அந்த 3 நாட்கள் தொடரும். இந்த 3 நாட்கள் 72 மணி நேரத்துக்கு இன்னும் நாட்கள் இடம் இன்னும் நேரம் இருக்கிறதால திரும்பவும் கொண்டு போய் விசாரணைக்கு உட்படுத்துறதுக்கு வச்சுட்டோம். இதுல என்ன கடிதத்துல கொடுத்திருப்பார் என்றால் இதுக்குள்ள ஒரு முக்கியமான ஒரு விடயம் ஒன்று அடங்கி இருக்கிறபடியால் அதுதான் இன்றைய விஷயமாக இருக்கும் என்றுதான் நான் நினைக்கிறேன். 1998ஆம் ஆண்டிலே எல்லாம் நல்ல ஒரு பலத்தோட அரசியல்ல இருந்து யாழ்ப்பாண பகுதியிலிருந்து போட்டியிட்டு ஒரு 9 ஆசனங்களை பெற்று ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியோடு இணைந்து அரசாங்கத்தில் வேலை செய்து கொண்டிருந்தவர் தான் டக்ளஸ்தேவானந்தா. அந்த நேரமே அவர் கிட்டத்தட்ட ஒரு மந்திரி ஆகிட்டார் ரெண்ட மாதிரி தான் நினைவு இருக்குது. சரியான தெரியாதபடியா நான் அதை உறுதிப்படுத்த இல்லை, அது மந்திரி ஆகியிருப்பார் என்று நினைக்கிறேன். அந்த நேரமே அவர் அரசாங்கத்தோட, சந்திரிகாவினுடைய அரசாங்கத்தோட பயணப்பட்டு கொண்டிருக்கல ஒரு போராட்டம் ஒன்று நடக்குது. ஒரு சிறைக்குள்ள அரசியல் கைதிகள் ஒரு உண்ணாவிரத போராட்டம் ஒன்று நடத்தி கொண்டிருக்கிறோம். களுத்துறையில உள்ள யாவத்தை என்ற இடத்தில் உள்ள சிறைச்சாலையிலே ஒரு போராட்டம் நடந்து கொண்டிருக்குது. நீண்ட நாட்களாக ஒரு உண்ணாவிரத போராட்டத்தை சிறைச்சாலையில் உள்ள கைதிகள் நடத்தி கொண்டிருக்கிறோம். tamil அரசியல் கைதிகள் நடத்தி கொண்டிருக்கிறோம். அந்த கைதிகளினுடைய உண்ணாவிரத போராட்டத்தை நிப்பாட்டுறதுக்கு என்ன வழி என்று சொல்லி போட்டு அதில் பலதரப்பட்ட இயக்கத்தில் உள்ளவையும் உள்ளுக்கு இருக்கிறோம். அப்போ அரசாங்கத்திலே இவர் அமைச்சராக இருக்கிறபடியால் தனக்கு கொஞ்சம் செல்வாக்கு இருக்குது, தன்னால சில விடயங்களை கொண்டு நடத்த முடியும், அரசாங்கத்திட்ட பெற முடியும் என்ற ஒரு அடிப்படையில் போய் தான் அதுல அந்த அரசியல் கைதிகளோட பேச்சுவார்த்தை நடத்தி அந்த உண்ணாவிரத போராட்டத்தை கட்டுக்குள்ள கொண்டு வருவோம்னு சொல்லி போட்டு போறார். அதுல போய்க்குள்ள டக்ளஸ்தேவானந்தாவுடைய உதவியாளராக இருந்த மகேஸ்வரி வேலாயுதம் இன்னும் பல ஆக்களோட அங்க போய் சிறைச்சாலையில கைதிகளுடன், அரசியல் கைதிகளோட பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருந்த சமயத்துல விடுதலை புலிகளின் ஆதரவாளர் என்று கருதப்படுற ஒரு அரசியல் கைதி ஒருவர் பின்பக்கத்தால் வந்து டக்ளஸ்தேவானந்தாவுடைய பிடரி பக்கத்திலே ஒரு உலோக பொருள், ஒரு இரும்பு அல்லது அலுமினியம் ஏதோ ஒன்று ஒரு கன ரகமான ஒரு பொருளாலே பிடரியில குத்தி ஏதோ செய்துட்டார். அவரை கொல்லுற ஒரு நோக்கத்தோட நடந்திருக்கு அந்த தாக்குதல். அதுல அவர் இறந்து போகவில்லை. அந்த நேரம் உடனடியாக போலீசாரும் அங்க காவல்துறையில இருந்த சிறைச்சாலை காவலாளர்களும் அவரை பிடிச்சு அமர்த்தி எல்லாத்தையும் கட்டுக்குள்ள கொண்டு வந்துட்டனும். இதுக்கு பிறகு டக்ளஸ்தேவானந்தாவுடைய தலையில பிடரி பக்கத்துல பெரிய காயம் ஒன்று ஏற்பட்டிருந்திருக்கிறது. உடனடியாக கொழும்பில் உள்ள தேசிய மருத்துவமனையை கொண்டு போய் எல்லாம் செக்அப் பண்ணி பார்த்து அவருக்கு ஆப்ரேஷன் செய்ய வேணும், சில நரம்புகள் பாதிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி ஆப்ரேஷனுக்கு அவரை அட்மிட் பண்ணி ஆஸ்பத்திரியில இருந்து ஒரு 5-6 மணித்தியாலங்களாக அவருக்கு தலையில அறுவை சிகிச்சை நடந்திருக்கு. அறுவை சிகிச்சை செய்தும் அது சரியாக வரவில்லை என்று சொல்லி இவரை வெளிநாடு ஒன்றுக்கு அனுப்பி வெளிநாட்டிலேயும் ஒரு தொடர்ந்து சிகிச்சை அளிக்கப்பட்டு திரும்பி வந்திருக்கிறார் டக்ளஸ்தேவானந்தா. அதன் பிற்பாடு அவருக்கு சில ஞாபக சக்திகள் கொஞ்சம் குறைவாக இருக்கிறது என்று சொல்லி ஒரு கருத்தொன்று வெளியில வருது. நான் நினைக்கிறேன் இந்த காலகட்டத்தில் இன்றைய கைது செய்யப்பட்டு விசாரிக்கும் பொழுது துப்பாக்கிகள் எங்கே எங்கே என்று கேட்டதுக்கு எனக்கு நினைவில் இல்லை, எனக்கு இப்படி ஒரு வருத்தம் இருக்கு, பிரச்சனை இருக்குன்னு சொல்லி அதை காரணம் காட்டுவார் என்ற மாதிரி தான் நம்பக்கூடிய இருக்கு. இது எப்படியோ தெரியல. ஏனென்றால் இது ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக இருக்குது. டக்ளஸ் தேவானந்தாவுக்கு 98ஆம் ஆண்டு தலையில காயம் ஏற்பட்டது. அதுவும் ஒரு விடுதலை புலிகளுடைய ஆதரவாளராக இருந்த ஒரு அரசியல் கைதுதான் அதை செய்தவர் என்று சொல்லி அது கணக்கான காலமாக அந்த கதை ஒன்று ஓடிக்கொண்டிருந்தது. அந்த நேரத்தில் தலையில காயப்பட்டு அவருக்கு 5 மணித்தியாலம் இலங்கையில் ஆபரேஷன் தொடர்ந்து நடந்தது என்று சொல்லியும், அதுக்கு பிறகு வெளிநாடுகளுக்கு கொண்டு போனது என்று சொல்லி கொண்டு செக்அப் பண்ணி அதுவும் திரும்பியும் ஏதோ ஒரு வைத்தியம் செய்யப்பட்டதாகவும், அதுக்கு பிறகு வந்ததுக்கு பிறகும் அவருக்கு சில சில குறைபாடுகள் இருக்கிறதாகவும், வலிப்பு நோ அப்படி இப்படி சில நேரங்களில் நினைவாற்றல் எல்லாம் கொஞ்சம் குறைவாக இருக்கிறது என்று சொல்லி அவர் ஒவ்வொரு இடத்துலையும் கதைச்சதாக அறியக்கூடிய இருக்கிறது. அந்த காரணத்தை இன்றைய கொண்டு வந்து கம்பகா நீதிபதிக்கு அவர் முன்னிலைப்படுத்தப்பட்ட பொழுது அதை தெரிவிச்சிருப்பினும் என்று நான் நினைக்கிறேன். ஏனென்றால் இப்ப இந்த துப்பாக்கிகள் எங்கே என்று தெரியவில்லை. ஏனென்றால் டக்ளஸ்தேவானந்தா அந்த நேரம் ஒரு ராசா மாதிரி அரசன் மாதிரி இருக்க அவருக்கு இந்த துப்பாக்கிகள் எங்கே இருக்குன்னு சொல்லி கவனிக்கிறதுக்கு நேரம் இல்லை. தன்னுடைய மெய்ப்பாதுகாவலர்கள் மற்ற அவருடைய உதவியாளர்களை கொண்டுதான் அதில் அங்கே கொண்டு வையுங்கோ, இங்கே பாதுகாப்பாக வையுங்கோ அப்படி இப்படி சொல்லியிருப்பார். அப்படி சொன்னவர்கள், அப்படி நடந்தவர்கள் கூட கணக்க பேர் இப்ப அவரோட இல்லை. எல்லாரும் வெளியேறி வெளியேறி வேறு வேற வேற நாடுகளுக்கு வெளிநாடுகளுக்கும் பயணப்பட்டு போயிட்டினும் சில பேர் சொல்லாமலுக்கே டக்ளஸ்தேவானந்தா தெரியாமலுக்கு வெளியேறினவர்கள் இருக்கிறபடியால் இந்த துப்பாக்கிகள் யாருடைய கட்டுப்பாட்டுகள் இருந்தது, எங்கே அங்கே இருக்குன்னு சொல்லி டக்ளஸ் தேவானந்தாவுக்கு நிறைய தெரியாமல் இருக்க மாதிரி தான் நம்பக்கூடிய இருக்கிறது. இது பற்றிய விசாரணை தான் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைய கம்பகா நீதிபதிக்கு முன்னுக்கு கொண்டு போய் அவரின் முன்னிலைப்படுத்தப்பட்டிருக்கிறது. அவர்கள் தரப்பிலிருந்து ஒரு கடிதம் கொடுத்ததாகவும் அறியக்கூடிய இருக்கிறது. இதற்கு அடுத்த கட்டமாக நாளைய தினம் திங்கட்கிழமை திரும்பவும் ஏதோ ஒரு கருத்தொண்டு வெளியில வரும். நீதிமன்றத்துக்கு சில வேளையில கொண்டு போய் நீதிமன்றத்தில் நீதிவான் முன்னிலையில் முன்னிலைப்படுத்தப்படக்கூடும், அல்லது இன்னும் தொடர்ந்து அவரை 90 நாட்களுக்கு வச்சு தடுத்து வச்சு விசாரணை நடத்தப்படக்கூடும். சில வேளை அவருடைய உடல்நிலை காரணமாகவும் அவருடைய நினைவாற்ற காரணமாகவும் அவருடைய பிணையில வெளியே விட்டுட்டு தவணையில வந்து நீங்கள் நீதிமன்றத்தில் உங்களுடைய குற்றங்கள் அல்லது உங்களுடைய நிலைப்பாடுகளை தெரியப்படுத்துங்கள் என்று சொல்லி நீதிமன்றம் அவரை பிணையில விடுறதுக்கும் சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்கிறது. என்ன நடக்கோ தெரியவில்லை. காலம் ஒன்று தான் நான் நினைக்கிறேன் நான் அந்த காலம். ஏனென்றால் டக்ளஸ் தேவானந்தாவுக்கும் இப்ப ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் இல்லாம போயிடுது. அவர்களுடைய கையில ஒன்றும் இல்லை. அந்த நடந்த காலங்கள், கடந்த காலங்களில் நடந்த சில நினைவுகளை அப்படியே மீட்டி போட்டு போகணுமே தவிர அவருக்கு நினைவில வரும் சில சில அசம்பாவிதங்கள், சில பாவப்பட்ட நடவடிக்கைகள் எல்லாம் மக்களுக்கு செய்த துரோகங்கள் எல்லாம் நினைவில வராமலுக்கு இருக்காது. ஆனபடியால் எது என்னவோ அவருக்கு இப்படி ஒரு நிலைப்பாடு இருக்கிறது. ஒரு 98ஆம் ஆண்டு இப்படி ஒரு விபத்துல சந்தித்து, விபத்தொன்றை சந்திச்சு பிடரியில ஒரு காயப்பட்டு அதனால ஆபரேஷன் செய்யப்பட்டு ஒரு வெளிநாடு ஒன்றுக்கும் போய் மருத்துவம் பெற்றுக்கொண்டுதான் வந்திருக்கிறார். ஆனபடியால் இந்த தரவுகள் எல்லாம் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கும் பொழுது சில வேளையிலே ஒரு வேளை டக்ளஸ் தேவானந்தாவுக்கு சாதகமான சில பதில்கள் நீதிமன்றத்திலிருந்து கிடைக்கக்கூடும். கிடைச்சால் வெளியில, இல்லைன்னு சொன்னால் உள்ளுக்கு 90 நாள் தொடர்ந்து விசாரணைக்கு உட்படுத்தப்படுவார். இன்னொரு 2 நாட்களிலே எல்லாம் தெரியும் என்றதை சொல்லிக்கொண்டு இந்த செய்தியை இதோட முடிச்சுக்கொண்டு இன்னொரு செய்தியை சந்திப்போம். Kooththadiveddai YouTube சேனலை புதிதாக பார்க்குற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து நண்பர்களுக்கும் தெரியப்படுத்தி தொடருங்கள். ஒரு லைக் பண்ணி விடுங்க. உங்களுடைய கருத்துக்களை தயவு செய்து கருத்து பகுதியில் பதிவு செய்து கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொண்டு இன்னும் ஒரு செய்தியில் சந்திப்போம். அதுவரையில் நல்லதையே நினைப்போம், நல்லதையே செய்வோம், நல்லதை பற்றியே அடுத்து அடியெடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.